அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எட்டாம் இடத்துல அதிக கிரகங்கள் இருந்தால் அவங்க அதிர்ஷ்டசாலியாக எப்படி மாறுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே எட்டாம் இடம் அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் தனவரவு, திடீர் கெடுதல், திடீர் மோசமான நிகழ்வுகள் அப்படின்னும் ரெண்டு எக்ஸ்ட்ரீம்கள் சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப நல்லதும் நடக்க வாய்ப்பு இருக்கு, ரொம்ப கெட்டதும் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற எக்ஸ்ட்ரீம்ஸ் தான் சொல்லப்பட்டிருக்கு. அது உண்மைதான். ஏன்னா எட்டாம் இடம் அப்படிங்கிறது உணர்வுகள், உணர்ச்சிகள் அதிகமாக நடக்கிற இடம். ஒன்று, அதீதமான பாசிட்டிவான உணர்ச்சிகள், சம்பவங்கள், எண்ணங்கள் நடக்க வாய்ப்புண்டு. அதே சமயம் தீய எண்ணங்கள், தீய உணர்வுகள், உணர்ச்சிகள், சம்பவங்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்புண்டு. ஸோ ரெண்டுக்குமே பாசிபிலிட்டியை வச்சிருக்கிற ஒரு இடம் தான் எட்டாம் இடம். அப்போ உங்க ஜாதகத்துல எட்டாம் இடத்துல கிரகங்கள் அதிகமாக இருக்கு, அதாவது 2ஓ 3ஓ அல்லது 4ஓ இருக்குது அப்படின்னா, நீங்க அந்த ரெண்டு பாசிபிலிட்டியில ஏதோ ஒரு பாசிபிலிட்டி உங்களுக்கு அதிகமாக நடக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம். ஒருவேளை உங்க லக்னம், லக்னாதிபதி சந்திரன் அல்லது அந்த எட்டாம் இடத்திலேயே சுப கிரகங்களோட தொடர்பு அதிகமாக இருக்குது அப்படின்னா, சுபத்தன்மை அதிகமாக இருக்குது அப்படின்னா, அப்போ நீங்க இயல்பாவே ஒரு பாசிட்டிவான தன்மையை, பாசிட்டிவான நிகழ்வுல இருக்கிற ஒரு நபரா இருப்பீங்க. ஒருவேளை தீய கிரகங்கள் இருக்கு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க சில நெகட்டிவான விஷயங்களை செய்ய ஆரம்பிப்பீங்க. அப்போ பாவ கிரகங்கள் எட்டாம் இடத்துல இருந்தா நெகட்டிவ் தானா அப்படின்னா, நம்ம சொல்றது விழிப்புணர்வு இல்லாம யோசிக்காம இப்ப இருக்கிற சமூகத்தோட போக்குக்கு உணர்ச்சிக்கு ஆட்பட்டு நடந்தா மட்டும்தான் நம்ம சொல்றது. விழிப்புணர்வா மெச்சூர்டா நடக்கிற மனிதனுக்கு கிடையாது. இப்போ ஜஸ்ட் நீங்க திங்க் பண்ணி பாருங்க, இந்த எட்டாம் இடத்துல அதிகமா கிரகங்கள் இருக்குது, அதோட தசாபுத்தி எல்லாம் வருது, குறிப்பா லக்னத்தோடையும் தொடர்பாக இருக்கு அப்படின்னா, அவங்க ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு நம்ம இப்ப சொல்ற விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கும் அல்லது அதோட அறிகுறிகள் எல்லாமே ரெகுலரா நடக்கும். உதாரணத்துக்கு இந்த அமானுஷ்யங்கள், பேய் பிசாசு, தெய்வத்தோட பேசுறது, குலதெய்வத்தோட பேசுறது, முன்னோர்கள் பேசுற மாதிரி இருக்கிறது, அதீதமா ஏதாவது ஒரு உணர்ச்சிக்கு ஆட்படுறது, ரொம்ப கோவப்படுறது அல்லது ரொம்ப சந்தோஷப்படுறது, ரொம்ப சிரிக்கிறது அல்லது ரொம்ப பொசசிவா இருக்கிறது அல்லது ரொம்ப அன்பா இருக்கிறது, இப்படி ஏதோ ஒரு எமோஷன் பீக் அவங்களுக்கு இருக்கும். அதே போல அதீத கனவு வரும், முன்ஜன்மத்தை பத்தின கருத்துக்களை அதிகமாக தேடுவாங்க, இந்த கால பயணம் பத்தின அனுபவங்கள் அவங்களுக்கு அதிகமாக நடந்திருக்கும். அதாவது இப்ப நடக்கிறது ஆல்ரெடி நடந்த மாதிரியே இருக்கும், இந்த தேஜாவு மாதிரி கற்பனை அதிகமாக பண்ணுவாங்க, பேராசை அவங்களுக்கு அதிகமாக இருக்கும், திஷ்டி, பில்லி சூன்யம், பேய் பிசாசு, இப்படி நிறைய விதமான மறைமுகமான அமானுஷ்யம் சம்பந்தப்பட்ட அல்லது தெய்வ நம்பிக்கைகள் சம்பந்தப்பட்ட அனுபவங்கள் அவங்களுக்குள்ள இருக்கும். ஆனா இது எல்லாமே ஒரு குறுகிய வட்டத்துல நடைமுறையில் இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் தான்.
இது உங்கள் சோலை, உங்கள் உயிரை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகவோ, ஒரு நிறைவான மனிதனாக வாழ்கிறதுக்கோ கூட்டிகிட்டு போகாது. ஏதாவது ஒரு கற்பனையிலையோ பயத்திலேயோ அல்லது ஆச்சரியத்திலேயோ மாயையான சந்தோஷத்திலேயோ தான் வைக்குமே தவிர மிகப்பெரிய அளவில் நன்மையை உங்களுக்கு கொண்டு வராது. ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன உணர்வுகள் வர்றதெல்லாம் எதை குறிக்குது அப்படின்னா, நீங்கள் மிகப்பெரிய டிவைன் தன்மை கொண்ட நிறைய விஷயங்கள் செய்கிறதுக்கு தகுதியான நபர்கள், எலிஜிபிளான நபர்கள் அப்படிங்கிறத தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே குறிக்குது. இதை அப்படியே ஒரு டிவைனிட்டியாக, ஒரு நேர்மையான இறை சிந்தனையோட நீங்கள் அணுகி நம்பி வாழ ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது உங்களை வேற லெவல் கொண்டு போய் நிறுத்தும். உங்களோட ஆன்மா முழு திருப்தியாக வாழ்ந்து முடிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். உதாரணத்துக்கு 8ஆம் இடத்துல அதிக கிரகங்கள் இருக்கிறவங்க மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். அதாவது ஒரு ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி தேவையான விஷயங்களை நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். வீடு, காரு, பணம், ரிலேஷன்ஷிப்பு அல்லது வேற ஏதாவது தனிப்பட்ட விருப்பங்கள், இந்த மாதிரி தேவையானதை ஈர்ப்பு விதி மூலயமா அடைஞ்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்கன்னா மற்றவங்களுக்கு வேலை செய்கிறத விட இவங்களுக்கு 1% அதிகமாக வேலை செய்யும். ஏன்னா இவங்க டைரக்டாக மறைமுகமான அந்த எம்டி ஸ்பேஸ், சூப்பர் கான்சியஸ், அந்த பிரபஞ்சத்தோட கனெக்டில் இருக்காங்கன்னு அர்த்தம். பிரபஞ்சத்தோட கனெக்டில் இருந்தால் அதோட ஃபுல் பாசிட்டிவும் நமக்கு அவைலபிள்னு அர்த்தம், ஃபுல் நெகட்டிவும் அவைலபிள்னு அர்த்தம். ஸோ எந்த தன்மையை நமக்கு அவைலபிள் ஆக்கிக்கணும் அப்படிங்கிறது நம்ம சாய்ஸ் தான். இது மாதிரி நேர்மையான சரியான விஷயங்களுக்கு இந்த 8ல கிரகம் இருக்கவங்க செயல்படுத்தினாங்க அப்படின்னா அவங்க லைஃப்பும் சூப்பராக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு பக்தி மார்க்கத்தில், தியானத்தில், ஆராய்ச்சியில், ஆராய்ச்சிங்கிறது எல்லா விஷயத்துலையும் சொல்கிறேன், மருத்துவம், அரசியல், விஞ்ஞானம், டெக்னாலஜி, வானவியல் எல்லாத்துலேயுமே தான் சொல்கிறேன். ஸோ எல்லாத்துலேயும் இருக்கிற ஆராய்ச்சி சார்ந்த விஷயங்களுக்கு 8ஆம் இடம் ரொம்ப பயங்கரமாக ஹெல்ப் பண்ணும். அதே போல் தேடல் மிகுந்த நபராக இருக்கிறது, ஏதோ ஒன்றை உருவாக்க நினைக்கிறது, சமூக நல்லிணக்கத்திற்கு, இயற்கை பாதுகாப்புக்கு, அமைதி ஒற்றுமைக்கு, தர்ம சிந்தனைகளுக்கு, சைக்காலஜியை புரிஞ்சுக்கிறதுக்கு, சைக்காலஜியை நடைமுறைப்படுத்துறதுக்கு, ஹிஸ்டரியை தேடுறதுக்கு, இந்த மாதிரி நிறைய ஆய்வு செய்கிறதுக்கு, ஆழமான விஷயங்களை தேடுறதுக்கு, ஆழமான விஷயங்களை செய்கிறதுக்கு இந்த 8ஆம் இடம் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக உங்களுக்கு செயல்படும். ஒரு காமெடியாக சொன்னால் அஜித் படத்தில் வர்ற மாதிரி ஒரு சின்ன கோடு தான். அந்த கோட்டுக்கு இந்த பக்கம் டிவைனாக இருப்பீங்க, அப்படி மாறிட்டீங்க அப்படின்னா டெவிலாக மாறிடுவீங்க. ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் உங்களுக்கு பாசிபிள். ஒரு தெய்வமாகவும் நீங்கள் வாழலாம், ஒரு பிசாசாகவும் நீங்கள் வாழ முடியும். ஏஞ்சலும் 8ஆம் இடத்துல பாசிபிள் தான், மான்ஸ்டரும் பாசிபிள் தான். முழுக்க முழுக்க பேரன்போட வாழவும் முடியும், முழுக்க முழுக்க வெறுப்பு விரக்தியோடையும் வாழ முடியும். ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் இந்த 8ஆம் இடத்துல பாசிபிள். அதை நம்ம எப்படி அணுகிறோம் அப்படிங்கிறதுல தான் விஷயமே இருக்குது. ஸோ இது மூலயமா நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இப்போ இருக்கிற யதார்த்த நடைமுறை நிறைய விஷயங்களுக்கு தவறாக இருக்குது. போட்டி போடுறது தவறு, பெருமை புகழுக்கு ஏங்குறது தவறு, நிரூபித்து காட்டுறது தவறு, சுகவாசியாக வாழ்கிறது தவறு. ஒரு பக்கம் சுகவாசியாக வாழ்கிறது, நியூ டெக்னாலஜி நோக்கி போய்கிட்டே இருக்கிறது, இன்னொரு பக்கம் சுத்தமாக உலகத்தை அழிச்சிக்கிட்டே இருக்கிறது, வளங்களை சுரண்டிக்கிட்டே இருக்கிறது, மற்றவன் அழிஞ்சாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறது, இப்படி ரெண்டு எக்ஸ்ட்ரீமில் வாழ்கிறது. இதை சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்னு சொல்லி சரின்னு நம்புறது. நிறைய அடக்குமுறை, உரிமை சுரண்டல், அடிமைத்தனம், ஜாதி பேதம், வர்க்க பேதம், இனபேதம், இப்படி எல்லா விஷயத்துலையும் தவறான நடைமுறையில தற்போதைய சமூகம் இருக்கு. இது இயற்கையோட நோக்கத்துப்படி இல்லை. இயற்கையோட நோக்கத்துப்படி அல்டிமேட் ரியாலிட்டி எதுவோ அதை நோக்கி நீங்க எப்ப பயணப்படுறீங்களோ அப்போ இந்த எட்டாம் இடம் பாசிட்டிவா ஆக்டிவேட் ஆகும். இது எட்டாம் இடத்தோட சுப கிரகங்கள் தொடர்பு கொள்ளும்போது அல்லது லக்னம் லக்னாதிபதி சந்திரனோட சுப கிரகங்கள் தொடர்பு கொள்ளும்போது தானாவே நடக்க வாய்ப்பு அதிகம். ஒருவேளை தீய கிரகங்கள் இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு புரிதலை, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை, ஒரு நம்பிக்கையை, ஒரு கருத்தியலை இந்த மாதிரி ஏற்படுத்தும் போது நீங்களுமே அது சார்ந்து இயங்குறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அது சார்ந்து பாசிட்டிவாக சிறப்பாக இயங்குறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ சமூகத்தின் போக்குக்கு நீங்கள் ஆட்பட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த எட்டாம் இடம் நிச்சயமாக நெகட்டிவாக செயல்படும். பேராசை தூண்டும், உணர்ச்சிகளை தூண்டும், கோவப்பட வைக்கும், பொசசிவாக இருக்க வைக்கும், சம்பாதிக்கலேன்னு கில்ட் ஃபீல் ஆக்கும், அதீத உணர்ச்சிகளை தூண்டும், கம்பேர் பண்ணும். இப்படி எல்லாமே நடக்கிறது, அசிங்கம், அவமானம், கேவலம், இப்படி எல்லாம் நடக்கிறது எல்லாமே எட்டாம் இடத்தோட நெகட்டிவ் சைடு. இதையே ஃபுல் பாசிட்டிவாக மாற்றுறதுக்கும் அந்த இடத்துல தான் வாய்ப்பு அதிகம். அப்படி மாற்றிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சா, நீங்கள் ஒரு விஷயத்தை தேடுனா எல்லாமே கிடைக்கும். பணம் கிடைக்கும், உறவுகள் கிடைக்கும், நீங்கள் யோசிக்கிற விஷயங்கள் கிடைக்கும், குருமார்கள் கிடைக்கும், நட்பு கிடைக்கும், இல்லை பொருள், வீடு, தோட்டம், நகை எல்லாமே நீங்கள் அதை பயன்படுத்துகிற யோசிக்கிற விதத்தை பொறுத்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எல்லாருக்குமே பாசிபிள் தான். ஆனால் மற்றவங்களை விட இந்த எட்டாம் இடம் வலுத்தவர்களுக்கு இன்னும் 1% அதிகமாக பாசிபிள். ஏன்னா டைரக்டாக இவங்க அந்த மறைமுகத்தோட பிரபஞ்சத்தோட கனெக்டடாக இருக்காங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதை பாசிட்டிவாக தெரிஞ்சுக்கிட்டு பாசிட்டிவாக பயன்படுத்த ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலி தான். என்னை பொறுத்த வரைக்கும் 100% நீங்கள் அதிர்ஷ்டசாலி. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுல மட்டும்தான் விஷயமே இருக்குது. அப்படி நீங்கள் சரியாக பயணப்படணும் அப்படிங்கிறது தான் என்னோட விருப்பம். இதுக்கு நீங்கள் எந்த முறை வேணாலும் பயன்படுத்திக்கங்க. அஸ்ட்ராலஜியை பயன்படுத்திக்கங்க, அல்லது ஒரு குருவை பயன்படுத்திங்க, யோகாவை பயன்படுத்திக்கங்க, ஒரு தத்துவம், அரசியல், பாடல், திரைப்படம், கருத்து, பேச்சு, பயிற்சி, எதை வேணாலும் பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு எது கனெக்டாக இருக்கோ, உங்கள் ஆழ் மனசுக்கு எது பிடிக்குதோ அந்த வழியை, அந்த முறையை பயன்படுத்தி அப்படி ஒரு பாசிட்டிவான, மெச்சூர்டான, நேர்மையான வழிகளை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக சிறப்பான வாழ்க்கை உண்டு. உங்களுக்கு வேலை தொழில் சம்மந்தப்பட்ட வழிகாட்டுதல் தேவை அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. இது போக ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பாவகமும் எப்படி செயல்படும், அதோட சுதந்திரம் என்ன, பாசிபிலிட்டி என்ன, நெகட்டிவ் என்ன, எல்லாத்தையும் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி அதோட சைக்காலஜி என்ன, இந்த மாதிரி எல்லாத்தையும் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு ஆடியோ ரெக்கார்டடாக நம்ம வழங்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. அது ஒரு கட்டணத்தின் பேரில் கொடுக்குறோம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி.